முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு குரு ராகு கேது பெயர்ச்சிகளால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து ராஜயோகம் உருவாகி பணமழையானது கோடி கோடியாய் கொட்ட இருக்கிறது. இந்த மே மாதத்துல ஆறு கிரகங்களுடைய மாற்றங்கள் பெயர்ச்சிகள் வந்து ஏற்பட இருக்கிறது. அதுவும் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, கேது இது ஐந்து அதாவது ஆறு கிரகங்களுடைய மாற்றம் காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. தற்பொழுது ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் உருவாகி பணமழையானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு முக்கியமா மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீங்களே நிதியை வேண்டாம் என்று சொன்னாலும் கூட பல வழிகளிலிருந்து பணம் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய தினசரி வருமானமானது அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய கனவு அனைத்தும் தற்பொழுது நனவாக இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் பல அதாவது பலவிதமான புதிய பொறுப்புகள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கப்படலாம். அலுவலகத்தில் உடன் வேலை செய்வோர் மற்றும் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க இருக்கிறது. முக்கியமா புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீண்ட நாட்களாகியும் திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களை கூடிய விரைவில் உங்களுக்கும் உங்களுடைய குல தெய்வமே வந்து உங்கள் வயிற்றில் குழந்தையாக பிறக்கப் போகின்றார். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்கள், ராஜ யோகங்கள் அனைத்துமே இந்த ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக மகர ராசி அன்பர்களே உங்கள் வாழ்க்கையில் உண்டாக இருக்கிறது. மகர ராசிக்காரங்க ஏற்கனவே எப்பேற்பட்டவங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறத நாலு பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற குணம்தான் மகர ராசிக்காரங்க. இந்த குணம் எல்லாருக்குமே வராது. அப்பேற்பட்ட குணத்தை உடைய மகர ராசிக்காரங்களுக்கு மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டங்கள், ராஜ யோகங்கள் அனைத்தும் உருவாகி கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. முக்கியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க அனுபவிக்கணுமோ பார்க்கணுமோ எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டு வந்துட்டீங்க. இனிமே உங்களுக்கு அவை ஒண்ணுமே இல்லாம கண்ணும் காணாமல் போக போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். அடுத்தபடியாக ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசிக்காரர்களுக்கு மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு எது செய்தாலும் சரி உங்களுக்கு சாதகமானதாக அமைய இருக்கிறது. அதுவும் துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில நல்ல செய்திகள் அனைத்துமே நடக்க தொடங்கும். வணிகர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்துமே பெறக்கூடும். வணிகத்தை விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த நேரத்தில் கிடைக்கப் போகுது. பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபமும் வரக்கூடும். துலாம் ராசி அன்பர்களை, நீண்ட நாள் உங்களுடைய லட்சியம் கனவு என்று சொல்லலாம். புதிய வீடு, வாகனம், சொத்து வாங்குவது, அது கனவுகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். முக்கியமா வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே இந்த நேரத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாள் கனவு, நீண்ட வருட கனவு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்ய வேண்டும் என்பது தற்பொழுது உங்களுடைய கனவுகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நனவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அலுவலகத்துல தேவையில்லாத ஒரு நபரால பிரச்சனை, அதனால தேவையில்லாத கஷ்ட நஷ்டத்தெல்லாம் நீங்க நாளுக்கு நாள் அனுபவிச்சுட்டு வரீங்க. இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய அலுவலகத்தில் பதவி உயர்வும் இல்லாமல் சம்பள உயர்வும் இல்லாமல் ஒரே பதவியில் பல வருடங்களாக நீங்க கஷ்டத்தை சந்திச்சுட்டு வரீங்க. இந்த மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பல நாள் முயற்சிக்கு தற்பொழுது வெற்றி ஒன்று அமைய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில உருவாக இருக்கிறது. முக்கியமா யோகம் மிகப்பெரிய அளவில் ராஜ யோகமே உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகம் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்துவிடும். இனிமேல் பண பிரச்சனை என்பது உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பம் வர இருக்கிறது. அந்த திருப்பத்திற்கு அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை அப்படியே மெல்ல மெல்ல உயர தொடங்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்தீங்களோ அவை ஒண்ணுமே இல்லாம போய்விடும். அடுத்தபடியாக ஆறு கிரக பெயர்க்க அதாவது ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மிக மிக சிறப்பானதாக இருக்க போகுது. முக்கியமா முன்னேற்றம் அதிக அளவில் நடக்க இருக்கிறது. முக்கியமா இந்த மாதத்துல குருவும் சூரியனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வீட்டில் வந்து நல்ல காரியம் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. முக்கியமா புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. ஆடம்பர செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டி இருக்குது. இந்த மாதத்துல நீங்க முதலீடுகளை செய்தால் நல்ல ஒரு லாபமும் இதன் மூலமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நீண்ட நாள் நீண்ட வருட ஆசை என்று சொல்லலாம். அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நனவாக இருக்கிறது. முக்கியமா இந்த மாதத்துல நீங்க நிறைய பணத்தை வந்து சேமிக்க முடியும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கடகராசி அன்பர்களை உங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க போகுது.
நீங்களே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, நம்ம வாழ்க்கையிலேயா இப்படி நடக்குதுன்னு. ஏன்னா பிறந்ததுலேருந்தே பணத்துக்காக கஷ்டப்படுறவங்க அப்படின்னு சொல்ல போனால் ஒரே ராசினா அது கடகராசிக்காரங்க தான். அவ்வளோ கஷ்டத்தை வாழ்க்கையில பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த பணத்துக்கால படக்கூடாத அசிங்கத்தை இப்ப வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுடைய சொந்த பந்தம் உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னு உங்களை ஒதுக்கி வச்சு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவு வர இருக்கிறது. முக்கியமா இந்த ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து பண கஷ்டத்திற்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு முடிவு, அது உங்களுக்கு சாதகமாக தான் அனைத்துமே நடக்க போகுது. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. இந்த மாற்றங்களை நீங்களே கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய மாற்றமா நடக்க போகுது.
ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக பலவிதமான மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. அதாவது கடகராசி அன்பர்களை, எவ்வளவோ பண கஷ்டத்தெல்லாம் நீங்கள் கடந்த மாதம் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய பண கஷ்டம் அனைத்திற்கும் ஒவ்வொரு முடிவாக வரப்போகுது. நம்ம வாழ்க்கையில் திடீர்னு இப்படி மாற்றம் நடக்குமா அப்படின்னு நீங்களே வந்து ஆச்சரியமாக பார்ப்பீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக உருவாகும். உங்களோடவே இருப்பாங்க, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களுக்கு பெரிதும் வந்து துணையாக இருக்க போகிறாங்க. அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த ஆறு கிரக பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து ராஜயோகம் உருவாகி பணமழையானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது. அந்த பணத்தை பெறப்போகும் முதல் ராசி மகர ராசி, இரண்டாவது துலாம் ராசி, மூன்றாவது கடக ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் பண ரீதியாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.